ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வெத்தலை விளக்கு போடுறோம் இல்லைங்களா, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை, அது எப்படின்னு என்கிட்ட சில பேர் பர்சனலாக கேட்டிருந்தாங்க. கமெண்ட்டில் கேட்கல, என்கிட்ட பர்சனலாக கேட்டிருந்தாங்க. ஸோ அதை பற்றி ஷேர் பண்ணலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோ. நம்ம செவ்வாய்க்கிழமைன்னு எடுத்துக்கிட்டாலே முருகன் தாங்க ஞாபகம் வருவார். ஸோ நம்ம முருகனுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள் செவ்வாய். அந்த செவ்வாயில் ஹோரை, அது முருகனுக்கு இன்னுமே இஷ்டமான நாள், இஷ்டமான நேரம். ஸோ அது ஹோரை டைம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா எல்லா செவ்வாய்க்கிழமையிலுமே காலையில் 6 to 7, மதியம்னு பார்த்தீங்கன்னா 1 to 2, நைட்டுன்னு பார்த்தீங்கன்னா 8 to 9. இந்த 3 நேரமுமே நமக்கு வந்து செவ்வாய் ஹோரை. இந்த 3 நேரமுமே நம்ம வெத்தலை போடணுமா, வெத்தலை விளக்கு போடணுமா அப்படின்னா வேண்டாம், கிடையாது. எதனா ஒரு நேரம் உங்களால் எந்த நேரம் முடியுதோ அந்த நேரம் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நம்ம அந்த வெத்தலை விளக்கு போடணும். வெத்தலை விளக்கு போடுறதுனா பெரிய விஷயம்லாம் இல்லை. நமக்கு நம்ம அன்னைக்குன்னு பார்த்து ரொம்ப சுத்தமாக இருக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். வீடும் சுத்தமாக இருக்கணும், எந்த நான்வெஜ்ஜும் இருக்கக்கூடாது, நாமளுமே சுத்தமாக இருக்கணும். ஒரு பிளேட் வாங்கிக்கணும். அந்த பிளேட்டில் 6 இடத்துல மஞ்சள் குங்குமம் வச்சுக்கணும். 6 வெத்தலை வாங்கி அந்த 6 வெத்தலையோட காம்பு பகுதி நம்ம கிள்ளிட்டு 6 வெத்தலையிலுமே நடுப்பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கணும். அந்த அகல் விளக்கில் அதுலேயும் மஞ்சள் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு குங்குமம் வச்சுட்டு நெய் ஊற்றி நம்ம அந்த விளக்கு போடணும். கண்டிப்பாக நெய் ஊற்றி மட்டும்தான் நம்ம விளக்கு போடணும். விளக்குக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. நெய் மட்டும்தான் ஊற்றி நம்ம அந்த விளக்கு போடணும். அன்னைக்கு நெய்வேத்தியம் வைக்கணும். நெய்வேத்தியம்னு பார்த்தீங்கன்னா நம்மளால் என்ன முடியுதோ, பொங்கல் செய்ய முடிஞ்சால் பொங்கல் செஞ்சு வைங்க. இல்லை நீங்கள் சாதம் வடிக்கிறீங்க பார்த்தீங்களா, அது எச்சல் படாமல் அதில் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணி அது கூட நெய்வேத்தியமாக வைக்கலாம். எதுவுமே முடியலையா, உங்ககிட்ட எப்படியும் எதனா ஒரு ஃப்ரூட்ஸ் இருக்கும். ஸோ அந்த ஃப்ரூட்ஸ் நம்ம வைக்கலாம். தயிர் வைக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் தயிர் தான் வச்சுருக்கேன். தயிரும் மாதுளம்பழமும் வச்சுருக்கேன். உங்களால் என்ன முடியுதோ, வீட்டில் என்ன இருக்கோ, லெமன் மட்டும்தாங்க இருக்குது அப்படின்னு சொல்றீங்களா, அந்த லெமன் மட்டும் நீங்கள் வச்சு முருகனுக்கு வழிபடணும். அவ்வளோதாங்க. இதில் பெரிய விஷயம்லாம் ஒன்றுமே இல்லைங்க. என்ன ஒன்று, சுத்தபத்தமாக நம்ம அந்த முருகனுக்கு நம்ம அந்த விளக்கு போட்டே ஆகணும். சுத்தபத்தமாக இருக்கணும். அதுதான் ரொம்ப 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 பெரிய விஷயம். இது வந்து 9 வாரம் நம்ம போட்டுட்டு வந்தால் நம்ம நினச்சது நடக்கும் அப்படின்னு ஒரு ஐதீகம். நான் வந்து இது ஒரு 4 மந்த்தாக ஃபாலோ பண்ணிட்டு வரேன். ஆனால் நான் இந்த வெத்தலை விளக்கு போட ஆரம்பித்ததுலேருந்தே எனக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் தான் எங்கள் வீட்டில் இருக்குது. ஸோ இது நீங்களும் போடுங்க, ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்குமே நல்லதே நடக்கும் அப்படின்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thank you, thank you so much. ஓம் சரவணபவ நமக. வாழ்க வளமுடன்.
தென்பழனி சுத்தி சுத்தி மயில் பறக்குது சண்முகா,
மயில் பறக்குது சண்முகா, உன்னை தேடி பறக்குது சண்முகா.
கிட்ட வந்து எட்டி நின்னு என்ன பார்த்து சிரிக்குது சண்முகா,
பார்த்து சிரிக்குது சண்முகா, கண்ணை பார்த்து சிரிக்குது சண்முகா.
வீரபாகுவின் பக்கமா அந்த வீரவேலுவின் பக்கமா, அஞ்சுகரனின் பக்கமா அந்த ஐராவதம் பக்கமா, தங்க நிறத்தில ரெண்டு கண்ணுக்குள்ள கொலுவிருக்கிற சண்முகா நீ கொலு.